கோவையிலிருந்து லயன் இந்திரா தேவி முருகேசன். அம்மா, நான் இன்னைக்கு பாட தேர்ந்தெடுத்திருக்கும் பாடல் 1970ல வெளியான ஒரு பாடல், ராமன் எத்தனை ராமனடி அப்படிங்கிற திரைப்படத்திலிருந்து செவாலியே சிவாஜி கணேசன் ஐயா அவர்களும் புன்னகை அரசி KR Vijaya அம்மா அவர்களும் நடித்திருப்பாங்க அந்த படத்துல. அது ஒரு தொடர் வண்டியில, ரயில் வண்டியில எடுக்கப்பட்ட ஒரு பாடல். அது மிக அற்புதமான ஒரு பாடல். கண்ணதாசன் ஐயா அவர்கள் எழுதி எம்.எஸ். விஸ்வநாதன் ஐயா அவர்கள் இசையமைத்து பி. சுசீலா அம்மா அவர்களுடைய இனிமையான குரலில் பாடிய அந்த பாடலைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன் அம்மா. இந்த பாடலோடு இணைகிறேன். சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும். சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும். தேரில் வந்த ராஜராஜன் என் பக்கம், தேனுலாவும் தேனிலாவும் உன் பக்கம், சொர்க்கமோ நீயும் நானும் போகுமிடம். சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும். சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும். அந்நாளிலே நீ கண்ட கனவு காயாகி இப்போது கனியானதோ. என் நெஞ்சிலே நீ தந்த உறவு கனவாகி இப்போது நனவானதோ. மின்னல் இளமேனி ஆசை தீர மெல்ல மெல்ல சேராதோ. பொன்னழகு கன்னம் காதல் தேவன் பூஜையில் மலராதோ. சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும். சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும். பூமாலைகள் உன் மீது விழுந்து ஊரெங்கும் பேர் பாடும் பொன்னாளிலே. பாமாலைகள் பல்லாக்கு வரிசை ஒன்றல்ல பல கோடி உன் வாழ்விலே. பங்கு கொள்ள வந்து கண்ணா உந்தன் பக்கம் வரக்கூடாதோ. மங்கை இவள் பேரும் உன்னுடன் சேர்ந்தால் வாழ்வே மலராதோ. சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும். தேரில் வந்த ராஜராஜன் என் பக்கம், தேனுலாவும் தேனிலாவும் உன் பக்கம், சொர்க்கமோ நீயும் நானும் போகுமிடம். சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும். சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும். வாய்ப்புக்கு மிக்க நன்றி அம்மா.
அருமைம்மா, ரொம்ப நல்லா பாடின. சித்திர மாசம் வருது, சித்திரையை பத்தியே பாடிட்ட, அருமை.
நன்றி அம்மா, நன்றி நன்றி.
இந்த தலைப்புக்கு பொருத்தமான ஒரு பாடல் தேர்வு செய்திருக்கிறீர்கள் சகோதரி. அதே நேரம் கே சுசிலாவிற்கே அது ஒரு சவாலான ஒரு பாடல். இந்த பாடல் ஆரம்பித்த அந்த உடனடியாக மாற்றி பாடுவது உண்மையில ஒரு சவால் நிறைந்த பாடலை சமாளித்து மிக அற்புதமாக பாடுகிறீர்கள்.
நன்றி.
அதே குரல் வளத்தோடு நீங்களும் பாடியிருக்கிறீர்கள். உண்மையில் இந்த அவைக்கு வந்ததற்கும் இந்த பாடலை தந்தமைக்கும் எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வணங்கி மகிழ்ந்து கூறுகிறோம். மிக்க நன்றி சகோதரி, மிக்க நன்றி.
நன்றி அம்மா, நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.